ங்கிறது எதிரானது, அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. ஏன்னா பொதுமக்களுடைய பணத்தை வச்சு தான் இந்த அரசு திட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கே தவிர, அதில் தனிப்பட்ட முறையில் ஆதாயம் பெறும் நோக்கத்தோடு வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலை கணக்கில் கொண்டு இது போல விளம்பரப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னப்போ வந்து உயர்நீதிமன்றத்தோட முதல் பெஞ்சு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டி, அதாவது அந்த தீர்ப்பு வந்து ஜஸ்டிஸ் ரஞ்சன் கோகாய் இருந்தார் இல்லையா, அவர் பீரியட்ல அவர் பிறப்பித்த தீர்ப்பு அதை சுட்டி காட்டி இந்த மாதிரி முதலமை முதலமைச்சர் தன்னுடைய ஃபோ புகைப்படத்தை வந்து பயன்படுத்திக்கலாம், மற்ற அவரோட பெயரை பயன்படுத்தக்கூடாது, பெயரை பயன்படுத்தக்கூடாது, முன்னாள் அமைச்சர்களுடைய புகைப்படத்தெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் இவங்க திமுக சார்ந்தவங்கெல்லாம் வந்து கே முன்வைக்கிறதுனா, அவங்க ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டாங்க, அதனால இந்த திட்டம் தொடங்கப்பட்டதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டதுனாலேயே அதில் ஸ்டே கொடுத்துருக்கிறது வந்து அதை மீறி ஸ்டே வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்களான்னா கிடையாது. இன்னைக்கு தேதியில் ஸ்டே அமுல்ல இருக்குது. ஸ்டாலின் பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு உச்ச நீதி உயர்நீதிமன்றம் தெளிவாக சொல்லியதையும் மீறி தமிழக அரசு தொடர்ந்து அந்த இன்னொரு திட்டத்தையும் நலமுடன் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை வந்து ஆரம்பித்து செயல்படுத்திட்டு இருக்கு. இதுக்கு ஏகப்பட்ட விளம்பரங்கள்ல வந்ததெல்லாம் பார்த்தோம். இவங்க எழுப்புற கேள்வி என்னன்னா, டிஎம்கே தரப்புல எழுப்புற கேள்வி என்னன்னா, நமோ அம்மா அப்படிங்கிற பேரோட தானே இந்த திட்டங்கள்லாம் முன்னாடி இருந்த அரசு, தற்போதைய மத்திய அரசெல்லாம் செயல்படுத்திட்டு வரே அப்படின்னா, நமோங்கிறது நரேந்திர மோடியை குறிக்குது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவருடைய பேர் தெளிவாக உச்ச குறிப்பிடலை தெளிவா. அதே மாதிரி அம்மாங்கிறது ஒரு பொது பெயர் தான், அது ஜெயலலிதாவை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அம்மாங்கிறது ஒரு பொது பெயர். அதனால அதை வந்து சுட்டி காட்டி இது பண்ண முடியாது. இன்னொன்னு பாருங்க, உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பை மேற்கோள் காட்டி தான் இந்த தடை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அப்போ அதுல ஏதாவது தெளிவு பெற வேணும் அப்படின்னு சொன்னா உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்புல தான் ரிவ்யூ கேட்கணுமே தவிர இங்க கேட்கக்கூடாது. இன்னொன்னு, அந்த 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 தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்திலேயே இது சம்பந்தமான ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் வேற ஃபைல் பண்ணப்பட்டது. இந்த மாதிரி எக்ஸ் சீஃப் மினிஸ்டர்ஸ் பேர்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அதுக்கான தெளிவான விளக்கம் வேணும்னு சொன்னப்ப ரஞ்சன் கோகாயோட அமர்வு வந்து உச்சநீதிமன்றம் முதல் பெஞ்ச் என்ன சொல்றாங்கன்னா, வேணும்னா வந்து உயர்நீதி இதுல வந்து.